நடைபெற இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம், புதிய தமிழகம் ஒன்று சேர்ந்து தமிழகத்திலே நாற்பது தொகுதியிலும் நாங்கள் போட்டி போட்டிருக்கின்றோம். மத்திய சென்னையிலே நான் களத்தில் நின்று தொடர்ந்து ஒரு பதினஞ்சு இருபது நாட்களாக எல்லா தொகுதியிலும் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு புதுப்பேட்டையில் இன்றைக்கு பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கின்றோம். போகின்ற இடத்தெல்லாம் மக்கள் திரளாக வரவேற்பு கொடுத்து ஆரத்தி எடுத்து மலர் தூவி நல்ல வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள். இந்த வரவேற்பை எல்லாம் பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு அதிகமாக தேமுதிக இருக்கிறது.
சார், இது நேற்று பொதுச் செயலாளர் பிரச்சாரம் பண்ணும்போது பணநாயகத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் நடக்கிற தேர்தல் சொல்லியிருக்காரு. இது மக்கள் மத்தியில் எப்படி சார் பாக்குறாங்க, எப்படி சொல்றாங்க?
இது உண்மைதான். ஏன்னா இப்போ அண்ணா திமுக திமுகவில் போட்டியிடுற எல்லா வேட்பாளரும், தயாநிதி மாறனாக இருக்கட்டும், இல்லை தமிழ்ச்ச டிஆர் பாலு, தமிழ்ச்ச ஜெகத் ரட்சகன், எல்லா வேட்பாளரும் பார்த்தீங்கன்னா பணக்காரன் தான், கோடி கோடியாக பிறல்ல வரும்.
டிஆர் பாலு.
ஆனால் இப்போ அண்ணா திமுகவில் பார்த்தீங்கன்னா, தேமுதிகவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏழைப்பட்டம் தான். அண்ணா திமுகவில் கூட நிறைய பேருக்கு புதிய புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஏழைகளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது பணநாயகத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் நடைபெறுகின்ற தேர்தல் தான்.
இது வந்து அவங்க சொத்தை பாதுகாத்துக்கிறதுக்கான தேர்தல்ன்றாங்க. எழுபத்தஞ்சு சதவீதம் தயாநிதி மாறன் பயன்படுத்தல நிதியை, நூறு சதவீதம் டிஆர் பாலு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் பயன்படுத்தலன்றாங்க. உங்க கருத்து என்ன சார்?
உண்மையிங்க, அவங்க தேர்தல் தேர்தல் மட்டும் மட்டும்தான் ஏதாவது ஒரு முறையில் கொஞ்சம் செலவு செய்வாங்க தவிர மற்ற மாதிரி விஷயத்தில் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு தான் ஒரு பாராளுமன்ற தேர்தலில் நிற்கிறாங்க.
சார், கடுமையான
அவங்களுடைய சொத்தியை பாதுகாப்புக்கு தான் அவங்க நிற்கிறாங்க, வேறு எதுக்கும் அவங்க நிற்கல.
சார், மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடுமையான போட்டியா யாரை பாக்குறீங்க? திமுக பாக்குறீங்களா இல்ல பா- பாஜக பாக்குறீங்களா?
ஏன்னா எனக்கு திமுக போ இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா திராவிட கட்சி தான். ஒன்று அண்ணா திமுக, தேமுதிக, அதிமுக. அறுபத்தேழு பிறகு திமுக அண்ணா திமுக தான் ஆட்சி ஆண்டுகிறது. எனக்கு போட்டின்னு பார்த்தீங்கன்னா திமுக தான்.
சார், நாற்பது தொகுதியில வின் பண்ணுவோம், நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்லியிருக்காரு தயாநிதி மாறன்.
சார், மத்திய சென்னை பொறுத்த
இதை எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா அது நாற்பது நாற்பது அவங்க வெல்றாங்களா இல்லை அண்ணா திமுக கூட்டணி வெல்றதா இருந்து ஜூன் நாலாம் தேதி பிறகு தெரியும்.
சார், மத்திய சென்னை நீங்க வெற்றி பெறும் பட்சத்துல வந்து இந்த தொகுதிக்கு என்ன மாதிரியான திட்டங்களை செயல்படுத்துவாங்க?
இப்போ தொகுதிக்கு நான் இப்போ பிரச்சாரம் மேற்கொள்கின்ற போது நிறைய பிரச்சனைகள் மனுவாக கொடுத்துருக்கேன். குறிப்பாக எல்லா ஏரியாலையும் பட்டா இல்லைன்னு சொல்லி, அதே பிறகு சுகாதார வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, டாய்லெட் வசதி கூட இல்லைன்னு என்கிட்ட கோரிக்கையாக வச்சுருக்காங்க. வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் நான் நிறைவேற்றி தருவேன்.
ரைட்.